Hi friends, welcome back to our channel. Margazhi மாதம் புனிதம் நிறைந்த இறை வழிபாட்டிற்காகவே அமைக்கப்பட்ட ஒரு மாதம். தேவர்கள் விழிக்கக்கூடிய அதிகாலை பொழுதுதான் இந்த மார்கழி மாதம். புனிதம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் நாமும் அதிகாலையில் எழுந்து தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆயிரம் வருடம் பூஜை செய்வதற்கான பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த தீப வழிபாடை நாம் எவ்வாறு செய்யலாம்? அதிகாலையில் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். முன்னாலே நீங்கள் பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு, குளிக்க முடிகிறவங்க குளிக்கலாம். இல்லை உங்கள் உடல்நிலை அதுக்கு ஒத்துக்காது, அவ்வளோ காலையில் நம்மளால் குளிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு கூட நீங்கள் இந்த தீப வழிபாடை செய்யலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் சாணம் கிடைச்சா சாணம் தெளித்து கோலம் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தெளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தெளித்து ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் சேர்த்திங்கன்னா கூட போதும். சேர்த்து கலந்துட்டு வாசலில் தெளிச்சுக்கோங்க. பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கோலம் மாவில் பச்சரிசி கலந்து கோலம் போடுங்க, ரொம்பவே நல்லது. அது எறும்புகளுக்கு உணவாகும் போது நம்ம சாபங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோலம் போட்டுட்டு அதன் மேலே நீங்கள் அகல் தீபம் வைத்து ஏற்றிடுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பீரியட் டைம்லலாம் தீபம் ஏற்றலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. தாராளமாக நீங்கள் தீபம் ஏற்றலாம். வாசலில் மட்டும் ஏற்றலாம். நீங்கள் பூஜை அறையில் ஏற்றலைனா கூட வாசலில் மட்டும் நீங்கள் பீரியட் டைமில் கண்டிப்பாக தீபம் ஏற்றலாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தீபம் ஏற்றிக்கோங்க. பூஜை அறையில் நீங்கள் ஸ்லோகங்கள் படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், திருப்பாவை, திருவெம்பாவைலாம் தெரிஞ்சால் நீங்கள் படிக்கலாம். சிவபுராணம் படிக்கலாம். இந்த மார்கழி மாதமானது தேவர்கள் விழிக்கக்கூடிய அதிகாலை பொழுதாக அமையிறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இருக்கும். அதனால் நமக்கு தூய்மையான ஆக்சிஜன் காற்று கிடைக்கும். இந்த தூய்மையான ஆக்சிஜன் காற்றை நாம் சுவாசிப்பதன் மூலம் நம் நல்ல ஆரோக்கியமாக உடல் புத்துணர்ச்சியோடு இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாகத்தான் இந்த மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பு பொருந்தியதாக அமைந்திருக்கின்றது. இந்த மார்கழி மாதத்தில் நீங்களும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றி இறை வழிபாடை மேற்கொள்ளுங்க.
இந்த மார்கழி மாதம்
முழுவதும் உங்களால் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் மட்டுமாவது நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நிச்சயமாக இந்த மார்கழி மாதத்தை தவற விடாமல் பூஜை செய்து பலனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.